நேகாவின் உருவத்தை விட பல மடங்கு அவன் பெரிதாக இருந்ததால் எவ்வளவு முயற்சித்தாலும் அவளால் அந்த மொட்டை தலை ரவுடியின் பிடியில் இருந்து வெள்ளை நிறக்கை சிவந்திருந்தது பின் இறுக்கமாக அவன் பிடித்திருந்த கையை முதலில் விடுவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வேகமாக மொட்டைத்தலை ரவுடியின் கையை ஆக்ரோஷமாக கடித்தாள் அவள் கடித்ததில் மேல் வரிசை பற்களும் கீழ் வரிசை பற்களும் அவன் கையில் ஆழமாக பதிந்தது வலியால் கத்திக்கொண்டே அவளுடைய கையை விட்டான் அவன் ஒற்றை காலை மேலே தூக்கி கொண்டு தன்னுடைய கைகளை உதறி கொண்டே சமயத்தை உபயோகப்படுத்திக் கொண்டு பாத்ரூம் வாசலை நோக்கி ஓடினாள் ஆனால் அவளை விடாமல் துரத்தி பிடித்த மொட்டை தளிரபடி அவன் கையில் வைத்திருந்த சரக்கு பாட்டிலை எடுத்து என்ன தைரியம் இருந்தா என்ன இந்த மாதிரி பண்ணிட்டு ஓட நினைப்ப ஒரு தடவை என்கிட்ட கிட்ட யாரும் தப்பிக்கவே முடியாது என்னாச்சு என்று நினைத்துக்கொண்டே மெதுவாக தன்னுடைய கண்களை திறந்து பார்த்தாள் ஸ்னேகா ஆனால் அந்த மொட்டை தலை ரவுடி வாயில் ரத்தத்துடன் தரையில் விழுந்திருப்பதை பார்த்த ஸ்னேகா சுத்தி முத்தியும் பார்த்தாள் அப்பொழுது என்ற குரல் கேட்க அந்த சத்தம் வந்த திசையை திரும்பி பார்த்தாள் அந்த மொட்டை தலை ரவுடி வைத்திருந்த பாட்டிலை கையில் பிடித்துக்கொண்டு சூர்யா நின்றிருந்தான் சூர்யாவையும் அந்த மொட்டை தலை ரவுடியையும் மாறி மாறி பார்த்த ஸ்னேகா நீதான் அவன் அடிச்சு என்ன காப்பாத்தனதா என்ற சினேகா அந்த மொட்டைத்தலை தலை ரவுடியின் பிடியால் சிவந்து போன கையை வைத்து ஊன்றி தட்டு தடுமாறி எழுந்து நின்றாள் சூர்யாவை தொடர்ந்து வந்த பிரீத்தி வேகமாக ஸ்னேஹாவை தாங்கிக் கொண்டாள் ஸ்னேஹா இங்க என்ன நடந்துச்சு அவையே உன் அடிக்க வந்தா என்று பிரீத்தி பதட்டத்துடன் கேட்டாள் இவன் என்கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தான் என் கையை இறுக்கமா பிடிச்சிருந்தனாலதான் சிவந்துருச்சு அதான் அவன்கிட்ட இருந்து தப்பிக்க நான் கடிச்சேன் அந்த கோபத்துலதான் பாட்டில் அடிக்க வந்தான் என்று மீண்டும் அந்த மொட்டை தலை ரவுடியின் கையை பார்த்தாள் நேகா இவ்வாறு கூறிக்கொண்டிருக்கும் பொழுது பிரதாபும் இன்பாவும் அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தனர் ஸ்னேஹாவின் இந்த நிலைமையை பார்த்த பிரதாப் கோபத்தில் அடிப்பட்டு கீழே விழுந்திருந்த அந்த மொட்டை தலை ரவுடியை இன்பாவுடன் சேர்ந்து அடிக்க தொடங்கினான் ஏற்கனவே சூர்யாவிடம் அடி வாங்கி எழுந்திருக்க முடியாமல் படுத்து இருந்த அந்த மொட்டை தலை ரவுடியால் பிரதாப் இன்பாவின் அடியை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை வலியால் கத்த ஆரம்பித்தான் ஆனாலும் விடாமல் அவனை மாறி மாறி பிரதாபும் இன்பாவும் அடித்துக் கொண்டே இருந்தனர் போதும் இதுக்கு மேலே அடிச்சா செத்துருவான் விடுங்க என்ற சூர்யா பிரதாபின் கையை பிடித்தான் சட்டென்று சூர்யாவின் கையை உதறிவிட்ட பிரதாப் சூர்யா தொட்ட இடத்தில் வேகமாக தூசி தட்டுவது போல தட்டிவிட்டான் அதுவரை யாரும் காப்பாற்ற மாட்டார்கள் என்று ஸ்னேகா நினைத்துக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் பொழுது சூர்யா காப்பாற்ற வந்தது அவள் எதிர்பார்க்கவே இல்லை இந்த செயல் சூர்யாவின் மீது வைத்திருந்த பகையை லேசாக தகர்த்து எரித்தது ஆனால் இப்பொழுது அந்த ரவுடியை விட்டுவிடும்படி சூர்யா கூறியது ஸ்னேகாவுக்கு பிடிக்கவில்லை உனக்கு பயமா இருந்தா ஓரமா போய் உட்காரு இல்ல பயமா இருந்தா கண்ணை முடிக்கும் என்ற இன்பா சூர்யாவை பற்றி முழுவதுமாக தெரியாமல் கிண்டல் செய்தான் போதும் இந்த அடி அவன் நினைக்கிறேன் எனக்கு ரொம்ப என்றேஹா கேபினை நோக்கி நடந்தாள் பிரீத்தியும் அவளை தாங்கிக் கொண்டே கேபினுக்கு சென்றாள் பிரதாபும் இன்பாவும் மொட்டை தலை ரவுடியை அடிப்பதை அப்படியே நிறுத்திவிட்டு கேபினுக்கு சென்றனர் சூர்யா எதையும் பேசாமல் கடைசியாக கேபினுக்குள் நுழைந்தான் ரொம்ப பயமா இருந்தா சொல்லு சூர்யா இப்ப கூட நீ கார்ல கிளம்பலாம் ஓ சாரி உன்கிட்ட சொந்தமா கார் கூட இல்லதான இன்பா தன்னுடைய சிரிப்பை அடக்க முடியாமல் சத்தமாக சிரித்தான் சூர்யா அவர்கள் பேசிய எதையும் பெருசாக எடுத்துக் கொள்ளவில்லை லேசாக சிரித்து கொண்டே சேரில் அமர்ந்தான் அதே நேரம் மொட்டை தலை ரவுடி தரையில் அடிபட்டு விழுந்து கிடப்பதை பார்த்த ரவுடி கும்மல் உங்களை யார் அடிச்சா கூட்டத்தில் கூட்டத்திலிருந்து ஒரு ரவுடி வேகமாக மொட்டை தலை ரவுடியை தூக்க அவன் கூடவே மற்ற ரவுடிகளும் சேர்ந்து அவனை தூக்கிக் கொண்டு சூர்யா இருந்த பக்கத்து கேபினுக்குள் நுழைந்தனர் அந்த கேபின் உள்ளே பூ போட்ட சட்டை அணிந்து கொண்டிருந்த ஒரு தன் மொட்டை தலை ரவுடி அடிபட்டு தரையில் மயக்கத்தில் இருப்பதை பார்த்து சட்டென்று எழுந்து நின்றான் அவன் எழுந்து நிற்க கூடவே சுத்தி இருந்த மற்ற ரவுடிகளும் எழுந்து நின்றனர் மொட்டை ரவுடியை அந்த நிலைமையில் பார்த்தவனின் முகம் கோபத்தில் கொந்தளித்தது அவன் வேறு யாரும் இல்லை பார் ஓனர் மகேஸ்வரன் தான் ஏற்கனவே ஒருமுறை பிரீத்தியை கடத்திய விவகாரத்தில் சூர்யாவிடம் சிக்கிய அதே மகேஸ்வரனின் அடியால் தான் அந்த மொட்டை தலை ரவுடி ஆனால் இப்பொழுது இது சூர்யாவின் விவகாரம் என்று மகேஸ்வரனுக்கு தெரியாது தன்னுடைய அடியால் நிலைமையை பார்த்த மகேஸ்வரன் யார் இப்படி பண்ணது என்று அவன் முன்னே இருந்த டேபிளை தன்னுடைய கையால் தட்ட மகேஸ்வரன் சார் இருக்க ஒரு பொண்ணு என தட்டு தடுமாறி அரை மயக்கத்தில் மொட்டை தலை ரவுடி பதில் கூறினான் இங்க இருக்கிற எல்லா கேபினையும் தேடுங்கடா இவன் அடிச்ச எவனும் உயிரோட வெளியே போக கூடாது என்று மகேஸ்வரன் கூற அடுத்த நொடியே அங்கிருந்த அனைவரும் வேகமாக தங்களுடைய கையில் இருந்த ஆயுதத்தை சட்டையில் சொருகிக் கொண்டு ஓடினார்கள் மொட்டை தலை ரவுடி ராக்கி மகேஸ்வரனை பார்ப்பதற்காக சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் வந்தான் சென்னையில் பெரிய ரவுடியான ராக்கி மகேஸ்வரனின் உயிர் நண்பன் கோயம்புத்தூருக்கு சிறு வேலை காரணமாக வந்தவன் அப்படியே மகேஸ்வரனை பார்க்க வந்தான் பரம்பரை ஹோட்டலில் மொத்தம் நூறுக்கும் மேற்பட்ட பிரைவேட் கேபின் உள்ளது அந்த நூறு கேபினில் பிரதாப் இருந்த அறையை பத்தே நிமிடத்தில் கண்டுபிடித்தனர் சார் கண்டுபிடிச்சிட்டோம் கேபின் பத்துல தான் இருக்காங்க என்று மகேஸ்வரனுக்கு போனில் தகவல் வந்தது அதற்குள் பிரதாபையும் இன்பாவையும் மகேஸ்வரனின் ரவுடிகள் அடிப்பதற்கு கேபினை உடைத்துக்கொண்டு உள்ளே நுழைந்தனர் கதவை உடைத்துக்கொண்டு கொண்டு திடீர் என்று நாலந்து ரவுடிகள் உள்ளே வந்ததை பார்த்த பிரீத்தியும் ஸ்னேகாவும் பயந்து போனார்கள் அதில் ஒருத்தன் வேகமாக ஓடி வந்து பிரதாபின் சட்டையை பிடித்துக்கொண்டான் வேகமாக அவனிடமிருந்து விலகி கொண்ட பிரதாப் அவனை ஓங்கி அடித்ததில் அந்த கேபினை சுற்றி இருந்த மற்ற ரவுடிகள் பின்வாங்கினார்கள் யாருடா நீங்கள்லாம் என்னோட ஹோட்டல்குள்ள வந்து ஏமலையே கை வைக்கிறது மரியாதையே ஓடி போய் உங்க பாச கொட்டிட்டு வா என பிரதாப் தன்னுடைய கைகளை முறுக்கிக் கொண்டு கேட்டான் அப்பொழுது அவன் அருகே நின்றிருந்த இன்பா இவங்க எல்லாரையும் என்ன பண்ணலாம் எல்லார் கையையும் வெட்டிடலாமா என்று இன்பா சர்வ சாதாரணமாக கூறினான் பல நகை கடை நடத்துவது சாதாரணமான விஷயம் இல்லை இன்பாவிற்கு பல ரவுடிகளின் தொடர்பு இருந்த தைரியத்தில் பேசினான் அப்பொழுது என்ன தைரியம் என்ன நீ கூப்பிட்டதான் சொன்னாங்க என்ற ஒரு குரல் கேட்க சுற்றி இருந்த ரவுடிகள் வேகமாக ஒரு பக்கமாக வழிவிட்டு நின்றனர் மகேஸ்வரனும் ராக்கியும் உள்ளே நுழைந்தனர் மகேஸ்வரனை பார்த்தவுடன் இன்பாவின் கை காலெல்லாம் எல்லாம் ஆரம்பித்தது பயத்தில் பிரதாபை திரும்பி பார்த்தான் பிரதாபும் பயத்தில் வேர்த்து விறுவிறுத்து போய் நின்றிருந்தான் இங்கே யாருடா இவங்களோட பாச பாக்கணும்னு கேட்டது நீயா நீயா என மகேஸ்வரன் மாத்தி மாத்தி பிரதாபையும் இன்பாவையும் பார்த்து கேட்டான் பெரிய சிக்கலில் இருவரும் மாட்டிக்கொண்டோம் என்று நினைத்து கொண்டே ஒருவரை ஒருவர் பார்த்துக்கொண்டனர் ஒரு அடி முன்னே எடுத்து வைத்த இன்பா ஹலோ சார் நான் தான் இன்பா ஹரி ஜுவல் ஷாப் வச்சிருக்கோம் என்னோட அப்பாவை உங்களுக்கு நல்லா தெரியும் என்று தன்னுடைய கையை நீட்டினான் ஐயோ சாரி சார் ஹரி சார் பையனா எனக்கு தெரியாம போச்சு என்னை மன்னிச்சிடுங்க தெரியாம பண்ணிட்டேன் என இன்பாவின் முன்னால் கையை கட்டிக்கொண்டு குனிந்தபடி மகேஸ்வரன் நின்றான் மகேஸ்வரனே தனக்கு பயந்து போய் நின்று கொண்டிருப்பதை பெருமையாக நினைத்து பின்னால் நின்றிருந்த அனைவரையும் சிரித்துக் கொண்டே சுத்தி பார்த்தான் உதட்டில் லேசான சிரிப்புடன் நின்று கொண்டிருந்த இன்பா அடுத்த வழியால் கத்த ஆரம்பித்தான் உங்க அப்பம் பெரிய கொம்பனா உன் அப்பனே என் காலு கீழதான் விழுந்து கிடப்பான் நேத்து முனைச்ச நீ யாரு கை கால வெட்டணும்னு சொன்ன என இன்பாவின் கைகளை முறுக்கி கொண்டே மகேஸ்வரன் கேட்டான் வலியால் இன்பா கத்த அந்த சத்தம் பத்தவில்லை என்று மேலும் வேகமாக முறுக்கினான் அப்பொழுது பிரதாப் வேகமாக மகேஸ்வரன் அருகில் வந்து சாரி சார் ப்ளீஸ் விட்டுருங்க அவன் தெரியாம ஏதோ ஜோக்குக்கு சொல்லியிருப்பான் விட்டுருங்க என பிரதாப் அவன் முன்னே பணிவாக பேசினான் அப்போ நான் ஒரு ஜோக் சொல்லட்டுமா என்ற மகேஸ்வரன் இன்பாவின் வாயை கிழிக்க சொல்லி அங்கிருந்த ரவுடிகளுக்கு உத்தரவிட்டான் அந்த ரவுடிகளும் தங்களுடைய கைகளால் இன்பாவின் வாயை கிழிக்க ஆரம்பிக்க அதை தடுக்க வந்த பிரதாபை ஓங்கி மிதித்தான் பிரதாப் அங்கிருந்த சேரில் விழுந்ததில் அது ரெண்டு துண்டாக உடைந்தது அப்பொழுது ஒரு குரல் மகேஸ்வரனின் பின்னாலிருந்து இருந்து போதும் நிறுத்து என்று கேட்டது சூர்யா அதே அறையில் இருப்பது மகேஸ்வரனுக்கு தெரியாது சூர்யாவை மீண்டும் பார்த்தால் மகேஸ்வரனின் நிலை என்ன போதும் நிறுத்து என்று ஸ்னேஹா கீழே அடிபட்டு எழுந்திருக்க முடியாமல் விழுந்து கிடந்த பிரதாபை தூக்கினாள் அப்பொழுது சினேகாவை பார்த்த மொட்டை தலை ரவுடி ராக்கி மச்சா இந்த பொண்ணு தாண்டா அது அவளை விடாதரா என்ன கடிச்சு வச்சது மட்டும் இல்லாம ஆளை வச்சு வேற அடிக்க விட்டா என்ற மொட்டை தலைவர் ரவுடி கோபத்தில் ஆக்ரோஷமாக கத்தினான் இப்பவே உங்க எல்லாரையும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றேன் என்ற ஸ்னேகா வேகமாக தன்னுடைய இருந்து செல்போனை எடுத்தாள் அவள் போலீஸுக்கு டயல் செய்வதற்கு முன்னே அவளுடைய போன் சுவற்றில் முட்டி கீழே விழுந்து சிதறியது இது எல்லாம் ஒரு செகண்டில் நடந்து முடிந்து விட்டது கண்ணை மூடி திறப்பதற்குள் தன்னுடைய செல்போன் பறந்து போய் தரையில் சிதறி கிடந்ததை பார்த்த ஸ்னேகா அதிர்ச்சியில் உறைந்து யாரு கிட்ட வந்து போறேன்னு சொல்ற என்று ஸ்னேகாவின் அருகில் நின்றிருந்த மகேஸ்வரனின் அடியால் பேசினான் சேக்கராவல நம்ம இடத்துக்கு இழுத்துட்டு போங்க என்னோட மச்சான் ராக்கி நான் எண்ணிக்கு கொடுக்காம விட்டதில்ல என மகேஸ்வரன் கூறிய அடுத்த நொடியே நாலைந்து ரவுடிகள் ஸ்னேஹாவின் கையை பிடித்தனர் அப்பொழுது மரியாதையா அவளை விட்டுட்டு இங்கிருந்து போயிடுங்க என்று பிரீத்தியின் குரல் கேட்டது பிரீத்தியை பார்த்த மொட்டை தலை ரவுடி ஒரே கல்லுல ரெண்டு மாங்காடா என்று மகேஸ்வரனை பார்த்து சிரித்தான் திடீரென்று மகேஸ்வரனின் முகம் மாறியது பிரீத்தியையும் அவளுக்கு பின்னால் அமைதியாக நின்றிருந்த சூர்யாவையும் பார்த்த மகேஸ்வரனின் அடிவயிறு கலக்க ஆரம்பித்தது அவனுக்கு பயத்தில் வேர்க்க தொடங்கியது பேசுவதற்கு வார்த்தைகள் கூட வரவில்லை சிங்கத்தோட கொகையிலேயே மாட்டிக்கிட்டோமே என்று பயந்தான் இவர்களுக்கும் சூர்யாவிற்கும் சம்பந்தம் இருக்கும் என்று அவன் கூட பார்க்கவில்லை நேகாவையும் பிரீத்தியையும் இழுத்துக்கொண்டு நம்முடைய கேபினுக்கு செல்லுங்கள் என்று மொட்டை தலை ரவுடி அடியாட்களுக்கு கட்டளையிட்டான் அதை கேட்ட மகேஸ்வரன் வேகமாக மொட்டை தலை ரவுடியை எட்டி உதைத்தான் ஒரு நிமிடத்திற்கு முன்பு வரை தன்னுடைய நண்பன் ராக்கி கேட்ட எதையும் செய்யாமல் விடமாட்டேன் என்றான் ஆனால் இப்பொழுது அவன் இப்படி நடந்து கொள்வது சூர்யாவை தவிர அங்கிருந்த யாருக்கும் புரியவில்லை என்ன தைரியம் இருந்தா பிரீத்தி மேடத்தையே இழுத்துட்டு போக சொல்லுவ அவங்க யார் தெரியுமா என்று மகேஸ்வரன் மேலும் ராக்கியை கண்முன் தெரியாமல் அடித்தான் பிரீத்தியின் முன் வயந்து கொண்டே மகேஸ்வரன் நிற்பது அங்கிருந்த யாருக்கும் எதுவும் புரியவில்லை அதைவிட மகேஸ்வரன் இப்படி நடந்து கொள்வது பிரீத்திக்கு அதிர்ச்சியாக இருந்தது சூர்யாதான் பிரீத்தியை காப்பாற்றினான் என்ற ஒரு விஷயம் வெளியில் தெரிய வந்தால் அவனுடைய மற்றொரு கையும் போய்விடும் என்ற பயம் அவனுக்குள் இருந்தது அதனால் சூர்யாவை அவன் தெரிந்ததைப் போலவே காட்டிக்கொள்ளவில்லை பிரீத்தி மேடம் நீங்க இங்க இருக்கிறது தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா இந்த பக்கமே தலை வச்சு கூட படுத்திருக்க மாட்டோம் என் ஃப்ரெண்டு தெரியாம தப்பு பண்ணிட்டான் அவனை விட்டுருங்க அவனுக்கு நான் காலில் என்ற மகேஸ்வரன் பிரீத்தியின் காலில் விழுந்தான் தன் அருகே நின்றிருந்த மொட்டை தலை ரொடி ராக்கியின் காலை பிடித்து இழுத்து பிரீத்தியிடம் மன்னிப்பு கேட்க வைத்தான் அதுவரை விளையாட்டுக்காக தான் மகேஸ்வரன் இப்படி செய்கிறான் என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்களுக்கு இது அதிர்ச்சியாக இருந்தது நேஹா ஒன்றும் புரியாமல் பிரீத்தியை பார்த்து கொண்டு நின்றிருந்தாள் கீழே அடிபட்டு விழுந்து கிடந்த பிரதாபும் இன்பாவும் அதிர்ச்சியில் தங்களுடைய வாயை பிளந்து கொண்டு பார்த்தார்கள் பிரீத்தி இவ்வளவு பெரிய ஆள் என்று முன்பே தெரிந்திருந்தால் தேவையில்லாமல் இந்த வீண் வம்பிற்கு சென்றிருக்கவே மாட்டேன் என்று பிரதாப் நினைத்தான் ப்ரீத்தி மேடம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அடிச்சது மட்டும் இல்லாம இந்த கேபினையும் உடைச்சிட்டோம் அதுக்கு காம்பன்சேட் பண்றோம் இன்னும் வேற ஏதாவது பண்ணணும்னா சொல்லுங்க நாங்க அதையும் பண்றோம் என்ற மகேஸ்வரன் தன் அடியாட்களை கூட்டிக் கொண்டு அங்கிருந்து வேகமாக கிளம்பினான் அவர்கள் செல்லும் வரை காத்திருந்த ஸ்னேகா பிரீத்தி மகேஸ்வரன் ஏன் இப்படி நடந்துக்கிறான் உனக்கும் அவங்களுக்கு என்ன சம்பந்தம் என்ன நடக்குது இங்க சிறிது நாட்களுக்கு முன் மகேஸ்வரன் தன்னிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சித்ததையும் அப்பொழுது சரியான நேரத்தில் போலீஸ் வந்து அவளை காப்பாற்றி விட்ட கதையும் ஸ்னேகாவிடம் கூறினாள் இதுல உனக்கு எதுவும் சம்பந்தம் இருக்கா உனக்கு அவன முன்னாடி தெரியுமா என ஸ்னேகா சந்தேகத்துடன் சூர்யாவை பார்த்து கேட்டாள் உள்ளுக்குள் சூர்யாவிற்கும் இந்த விஷயத்தில் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது என்று லேசான சந்தேகம் ஸ்னேஹாவிற்கு இருந்து கொண்டே இருந்தது என்ன காமெடி பண்ற எனக்கு எப்படி அவனை தெரியும் நான் ஒரு சாதாரண பிஏ அதுவும் வீட்டோட மாப்பிள்ளைக்கு அவன்கூட கூட என்ன வேலை என்று சூர்யா தன்னுடைய தலையை தெரியாது என்று ஆட்டிக்கொண்டே அப்பாவியாக முகத்தை வைத்து பேசினான் நிஜமாதான் சொல்றியா என்று சினேகா ஒரு ஸ்கூல் டீச்சர் தன்னுடைய மாணவனை மிரட்டுவது போல கேட்டாள் அவள் முகம் முழுவதும் சந்தேகத்தில் நிரம்பி இருந்தது இப்படி என்ன மறைச்சி பார்த்தாலும் அதுதான் உண்மை உனக்கு டவுட்டா இருந்தா வேணும்னா அந்த ரவுடி போய் கேளு என்று மீண்டும் அப்பாவித்தனமாக தன் முகத்தை வைத்துக் கொண்டான் சூர்யா கண்டிப்பாக மகேஸ்வரன் சூர்யாவை தெரியும் என்று கூறமாட்டான் அதைத் அதை தாண்டி ஒருவேளை சூர்யாவை தெரியும் என்று அவன் கூறினால் அவன் நிலைமை என்ன ஆகும் என்பது அவனுக்கு நன்றாக அறிந்திருந்தது சூர்யா இருக்கும் பக்கம் கூட அவன் தலை வைத்து படுப்பதற்கு பயப்படுவான் ஏனென்றால் உண்மையான சூர்யாவை பற்றி அவனுக்கு மட்டுமே தெரியும் அங்கிருக்கும் யாருக்கும் தெரியாது நேஹாவைப் போலவே பிரீத்திக்கும் சூர்யா மேல் லேசாக சந்தேகம் எழுந்தது ஆனால் அதே சமயம் சூர்யாவுக்கு நிச்சயம் அவனை தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்றும் தோன்றியது கண்டிப்பாக சூர்யாவுக்கு ஏதோ தெரிந்திருக்கிறது அதனால் தான் அவனை அதிகம் அடிக்க வேண்டாம் என்று தடுத்து நிறுத்திருக்கிறான் பிரச்சனை வருவதற்கு முன்பே அதை தடுப்பதற்காக தான் சூர்யா அவ்வாறு கூறினான் என்று பிரீத்தி அப்பொழுதுதான் உணர்ந்தாள் அதே சமயம் தன்னுடைய ரவுடிகளை அழைத்துக் கொண்டு அவசர அவசரமாக வண்டியில் ஏறி கொண்டிருந்த மகேஸ்வரனை தடுத்து நிறுத்திய மொட்டை தள்ளி ரவுடி ராக்கி இதுவரைக்கும் நீ என்ன அடிச்சதே கிடையாது ஆனா அந்த அந்த பொண்ணுக்காக நீ கண்டிப்பா சாதாரண ஆளா இருக்க பொண்ணு உடம்பெல்லாம் காயத்தில் நடக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த மொட்டை தலை ராக்கியை கைத்தாங்களாக அழைத்துக் கொண்டு வண்டியில் ஏற்றி கொண்டிருந்த மகேஸ்வரனை பார்த்து கேட்டான் நான் பயப்படுறது அந்த பொண்ணுக்கு கிடையாது ஆனா அந்த பொண்ணுக்கு பின்னாடி இருந்தான் அவன் சாதாரணமான ஆள் கிடையாது மச்சா என்ன சொல்ற என்ற மொட்டை தலை ரவுடி ராக்கி தன் கைகளை தலையில் வைத்துக் கொண்டு அமர்ந்தான் அப்பேற்பட்ட ஒருத்தனோட மோதி இருந்தா கண்டிப்பா என்னோட உயிரே போயிருக்கும் நல்ல வேலை கடைசி நேரத்துல நீ சாதுரியமா யோசிச்சதுனால நம்ம தப்பிச்சோம் என்று மொட்டை தலை ரவுடி ராக்கி கூறினான் பிரதாபும் இன்பாவும் இருந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார்கள் சிறு காயங்களுடன் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் இருவரும் தப்பித்தனர் பிரதாபின் மனநிலையை உணர்ந்த ஸ்னேகா அவனுடன் சிறிது நேரம் இருந்து விட்டு வருவதாக கூறினாள் அதனால் சூர்யாவும் பிரீத்தியும் மட்டும் அங்கிருந்து கிளம்பினர் இப்பவே லேட் ஆயிடுச்சு மழை வேற வர மாதிரி இருக்கு சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு போனோம் அம்மா தனியா இருப்பாங்க என்ற பிரீத்தி அவசர அவசரமாக காரில் ஏறி அமர்ந்தாள் ஒரு சில மணி நேரத்திற்கு பிறகு ஊட்டியை நெருங்கும் தொலைவில் வண்டி சென்று கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று நின்றது என்னாச்சு சூர்யா வண்டி ஏன் நிக்குது மழை வேற பெய்யுது என்று பிரீத்தி பதற்றத்துடன் சூர்யாவை பார்த்து கேட்டாள் என்னன்னு நான் பாக்குறேன் கொஞ்ச நேரத்துல சரியாயிடும் என்று கூறிக்கொண்டே கார் பேனட்டை ஓபன் செய்து பார்த்தான் சூர்யா சிறிது நேரத்திற்கு பிறகு வேகமாக காருக்குள் ஓடி வந்து அமர்ந்தான் இரவு நேரத்தில் மைனஸ் டிகிரியில் வெப்பநிலை இருந்தது அதனுடன் மழையும் சேர்ந்து கொண்டதால் குளிருக்கு பஞ்சமா என்ன குளிரில் தன் இரு கைகளையும் முரசி கொண்டு அதில் வரும் வெப்பத்தை தன் கண்ணத்தில் வைத்து சூடேற்றிக் கொண்டிருந்தான் நடுங்கிக் கொண்டே பிரீத்தியிடம் மெக்கானிக்கு கால் செய்திருப்பதாக அதுவரை இங்கே அமர்ந்திருப்போம் என்று சூர்யா கூறினான் சூர்யாவின் உடல் முழுவதும் நினைந்திருந்ததை ப்ரீத்தி கவனித்தாள் வேகமாக காரிலிருந்த ஹீட்டரை ஆன் செய்வதற்கு சுவிட்சை பலமுறை முறை அழுத்தினாள் ஆனால் கார் ரிப்பேர் ஆகியிருந்ததால் இருந்த ஹீட்டரை கூட அவளால் ஆன் செய்ய முடியாது என்று அப்பொழுதுதான் அவளுக்கு தெரிந்தது மெக்கானிக் வரும் வரை காத்திருந்தால் உடல் முழுவதும் நினைந்து ஈரத் துணியில் இருக்கும் சூர்யாவிற்கு ஏதாவது ஆகிவிடும் எப்படியாவது வண்டியை ஸ்டார்ட் செய்ய வேண்டும் என்று நினைத்த பிரீத்தி கார் கதவை திறந்து கொண்டு வெளியே இறங்க முயற்சித்தாள் அப்பொழுது பிரீத்தியின் கையை இறுக்கமாக பிடித்துக்கொண்ட கொண்ட சூர்யா பிரீத்தி எங்க போற மெக்கானிக் வருவாங்க வெளியே போகாத என்ற சூர்யா அவள் கைகளை இறுக்கப் பற்றிக் கொண்டான் அவன் பேச்சில் சிறு நடுக்கம் தெரிந்தது சூர்யா சொன்னதை கேட்டு பின் அங்கேயே அமர்ந்தாள் ஆனால் சிறிது நேரத்திலேயே சூர்யாவின் கண்கள் லேசாக சொருக ஆரம்பித்தது இதை கவனித்த பிரீத்தி வேகமாக சூர்யாவின் கன்னத்தை தொட்டு பார்த்தாள் அவன் உடல் முழுவதும் நெருப்பு போல கொதித்துக் கொண்டிருந்தது பேசாமல் டாக்ஸி புக் செய்துவிடலாம் என்று போனை எடுத்தாள் ஆனால் போனிலும் சிக்னல் இல்லை இதைத் தவிர வேறு வழியே இல்லை என்று நினைத்த பிரீத்தி சூர்யாவை இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள் முதன் முதலாக ஒரு பெண்ணின் இறுக்கமான அமைப்பில் மாட்டிக்கொண்ட சூர்யா சட்டென்று கண்விழித்தான்